சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேத்து நாம சொல்லியிருந்தோம், நீங்க ஒரு சேர்ல உட்காருங்க, எதிர்த்த மாதிரி ஒரு வெறும் சேரை போட்டு சாயப்பா கிட்ட சில விஷயத்தை மனதார டிஸ்கஷன் பண்ணுங்க அப்படின்னு. அதுல ஒரு சாய்ராமுடைய பதிவு நூற்றுக்கு நூறு நிஜம். சாயப்பா கிட்ட நான் நேற்று டிஸ்கஷன் பண்ணது என்னோட பிரச்சனைகள் பாதியா தீர்ந்த மாதிரி இருக்கு. எந்த மனுஷங்க கிட்ட ப்ராப்ளத்தை பத்தி பேசினாலும் அந்த ப்ராப்ளம் ஹையா இருக்கும். இதை எப்படி தீர்க்க போறோம் அப்படின்ற தாட்டும் மனுஷங்க கிட்ட டிஸ்கஷன்ல இருக்கும்போது இருக்கும். ஆனா சாயப்பா கிட்ட டிஸ்கஷன் பண்ணும்போது மனசு லேசாச்சு. ஸோ பிரச்சனைகள் தீரும் அப்படின்ற ஒரு வழியும் இதுல கிடைக்கும்னு நான் நம்புறேன். இதை நான் தினமும் இருபது நிமிஷம் சாயப்பா கிட்ட டிஸ்கஷன்ல இருக்கலான் இருக்கேன். இதை பத்தி உங்க பதில் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிச்சயமா சொல்றேன், எந்த ஒரு விஷயம் உங்க மனசுக்கு சாயப்பா சரின்னு பண்ற சொல்றாரோ அதை நீங்க தொடர்ந்து செய்யுங்க. ஆனா தொடர்ந்து ப்ராப்ளத்தை பத்தி மட்டும் டிஸ்கஷன் வேண்டாம், ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை டிஸ்கஷன் பண்ணுங்க. ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்க என்னென்னலாம் தேவைகள் இருக்கு அப்படின்றத நீங்க பேசுங்க. ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் இப்படி ஆயிடுச்சுன்றதை தாண்டி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு என்னென்ன செயல்முறைகள் இருக்கு அதை பத்தி உங்களோட டிஸ்கஷன் இருக்கட்டும். அப்பதான் அந்த டிஸ்கஷன் வந்து கம்ப்ளீட் ஆகும். அப்ப தொடர்ந்து நம்ம சாய்பா கிட்ட பிரார்த்தனைகள் கூட நாம இதனாலதான் பண்ண வேண்டாம்னு சொல்றோம். ஸோ பிரார்த்தனைகள் கூட எப்படி இருக்கணுமா? இப்போ ஒரு ஒரு கதை ஒன்று சொல்றேன். விஸ்வ சாய்ராம் வந்து எனக்கு ஒரு கதை சொன்னாங்க. ஒரு பிச்சைக்காரர் புத்தரை பார்க்கணும், புத்தரை பார்த்து தான் வந்து செல்வந்தர் ஆகணும் அப்படின்னு நினைச்சு புத்தரை பார்க்க போறாரு. போகும்போது இரவு ஆகுது. ஒரு மலையை ஏறி போகணும். இரவாகிறதால அவரு ஒரு செல்வந்தரோட வீட்டுல போயிட்டு தங்குறாரு. அப்ப செல்வந்தர் என்ன காரணமா இங்க வந்திருக்கேன்னு கேட்கிறாரு. இல்ல, நான் வந்து ஒரு பிச்சைக்காரன், நான் வந்து புத்தரை பார்த்து வரம் வாங்கணும் அப்படின்னு. உடனே செல்வந்தர் சொல்றாரு, நீ போறது சந்தோஷம், நான் உனக்கு இங்க தங்க வைக்கணும் அப்படின்னா நீ வந்து வாய் பேசாத என் பொண்ணு வாய் பேசணும், அதற்கு என்ன வரம் இருக்குதோ அந்த வரத்தை நீ கேட்டு வரணும், இதுக்கு நீ சம்மதிச்சா நான் வந்து இங்க தங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி நான் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தங்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க திரும்ப போறாங்க. போகும்போது பெரிய மலை, அந்த மலையை எப்படி ஏறுறதுன்னு அவருக்கு தெரியல. ரொம்ப சிக்கலான ஒரு இடம், உங்களுக்கே தெரியும் மலைன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்ப அந்த மலையை கடக்கணும்னா எதிரில் ஒரு மந்திரவாதி கிட்ட இவர் கேட்கிறாரு, இந்த மலையை கடக்கணும், எனக்கு அதை ஈஸியா கடக்கணும், ஏதாவது மந்திரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் இந்த மலையை கடந்துடுறேன் அப்படின்னு. நான் மந்திரம் சொல்றேன், நீ மலையை கடக்கலாம், ஆனா எனக்கு ஒரு வரம் வேணும். மந்திரவாதியா இருக்கிற நானு முக்தி அடையணும், முக்தி எப்படி அடையணும், நான் முக்தி அடையணுன்றதுக்கு உண்டான வரத்தை நீ வாங்கிட்டு வா. முக்தி அடைவதற்கு என்ன செய்யணுன்றதையும் புத்தர்கிட்ட கேட்டு வந்தா நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னு. சரி அப்படின்னு செய்யறன உடனே அவர் வந்து அந்த மந்திரவாதி அந்த மலையை கடந்து விட்டுட்டார். அடுத்தது ஒரு கடலை கடந்து போகணும் புத்தரை பார்க்க. அப்போ அந்த இடத்துல ஒரு ஆமை இருக்கு. அந்த ஆமை சொல்லுதான், நான் பறக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் பறக்கிறதுக்கு உண்டான வரத்தை வாங்கிட்டு வந்தா இந்த கரையில இருந்து அந்த கடலுக்கு நான் வந்து அந்த கரையத்தோட உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி சரி உனக்கு பறக்கிறதுக்கு உண்டான வரத்தை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அது அந்த கடலை கடந்து அவரை அந்த பிச்சைக்காரரை விடுது. அதுக்கப்புறம் புத்தர்கிட்ட போயிட்டாரு. புத்தர்கிட்ட போன உடனே இது மாதிரி நான் பிச்சைக்காரனா இருக்கேன், நான் செல்வந்தர் ஆகணும், ஆனா மொத்தமா நீ மூணே மூணு தான் கேட்கணும், இதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், மூணாவதா தாண்டி நாலாவதா கேட்கக்கூடாது, அப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு புத்தர் கேட்கிறாரு. உடனே இவர் யோசிக்கிறாரு, மொத்தம் மூணு பேரு நம்ம கிட்ட கேட்டாங்க புத்தரை பார்க்கும்போது இந்த வரத்தை வாங்கிட்டு வான்னு சொல்லி. பட் இப்போவோ புத்தர் என்ன சொல்றாரு, மூணு வரம் தான் கேட்கணும், நாலாவதா கேட்கக்கூடாதுன்றாரு. சரி ஓகே, நம்ம கிட்ட கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம், நம்ம பிச்சைக்காரனாவே இருந்துடலாம், பாவம் அவங்க கிட்ட நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லி மூணு பேரோட வரத்தை என்னவோ அதை வந்து கேட்டிருக்காரு புத்தர்கிட்ட. புத்தரும் அந்த வரத்தை வந்து சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இவர் இவருக்காக எதுவும் கேட்கல, பிச்சைக்காரர் செல்வந்தர் ஆகணுன்ற வரத்தை கேட்கல. ஆனா வரத்தை இந்த மூணு பேருக்கும் வரத்தை கேட்டாரு. அந்த வரத்தை கொண்டு போய் போற வழியில மறுபடியும் திருப்பி ரிட்டர்ன் இந்த வழியா தானே போகணும். அப்ப போகும்போது ஆமை போய் என்ன சொன்னாரு புத்தர் அப்படின்னு. புத்தர் வந்து உன்னோட ஓடுகளை தூக்கி போட்டுடு, போட்ட உடனே பறக்கிறதுக்கு உண்டான சக்தி உனக்கு வந்துடும் அப்படின்னு புத்தர் சொன்னதா அந்த பிச்சைக்காரர் வந்து அந்த ஆமை கிட்ட சொல்றாரு. உடனே அந்த ஆமை அந்த ஓட்டை பிரிச்சடிச்சான். பிரிச்ச ஓடு, அந்த ஓடை எடுத்த உடனே அந்த ஓட்டு மேல, அந்த ஓட்டுக்குள்ள வைரம் வைடூரியம் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. உடனே அந்த பிச்சைக்காரர் என்ன பண்றாரு, அந்த வைர வைடூரியத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு நேரா வந்து கடலை கடந்து அதுக்கப்புறம் மந்திரவாதி கிட்ட போயிட்டு புத்தர் என்னப்பா சொன்னாரு அப்படின்னு. அப்ப வந்து அப்ப வந்து இது மாதிரி மந்திரக்கோலை தூக்கி போட சொன்னாரு. அந்த மந்திரக்கோலை தூக்கி போட்டா நீங்க முக்தி அடைஞ்சிடுவீங்கன்னு அவர் சொன்னாரு அப்படின்னு. சரி ஓகேன்னு சொல்லி மந்திரக்கோலை இந்தா எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அந்த பிச்சைக்காரர்கிட்ட அந்த மந்திரக்கோலை கொடுத்துட்டாரு. அந்த மந்திரத்தை வச்சு எதை வேணாலும் செய்யலாம். இப்போ மந்திரக்கோலை எங்க வந்துருச்சு? பிச்சைக்காரர்கிட்ட வந்துருச்சு. முதல்ல ஆமையோட ஓட்டுல இருந்து வைரம் ரத்தினம் அது இது எல்லாம் கிடைச்சிருச்சு. அடுத்தது மந்திரவாதியோட கோலும் இவருக்கு கிடைச்சிடுச்சு. இதை வச்சு எதை வேணாலும் செய்யலாம். அந்த காட்டையும் அந்த மந்திரவாதி கோலை அந்த கோலை வச்சு கடந்துட்டாரு. அதுக்கப்புறம் நேராக அங்கே போனாரு அந்த செல்வந்தர் வீட்டுக்கு. என்னப்பா சொன்னாரு புத்தர்னா, உங்க பொண்ணுக்கு மனசுக்கு பிடிச்சவனை பார்க்கும்போது அந்த பொண்ணு பேசும், பேச்சு வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு மேலே இருந்து மாடியில இருந்து பார்த்துருக்குது. அப்பா நேத்து வந்தவர் தானப்பா இவரு, இவரை தான் எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு பார்த்த உடனே பேச்சு வந்துடுச்சு. அப்போ அந்த பொண்ணுக்கு மனசார பிடிச்ச உடனே அந்த பேச்சு வந்துடுச்சு. நேத்து வந்தவர் இவர் தானன்னு கத்துன உடனே தான் செல்வந்தருக்கு தெரிஞ்சிருச்சா, ஓ நம்ம பொண்ணுக்கு பேச்சு வந்துடுச்சுன்னு. ஏன்னா இவர் சொல்லி முடிக்கிறாரு, அந்த பொண்ணு சொல்லுதான், மனசுக்கு பிடிச்சவர் எவர் வந்து உங்க பொண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாரோ அவர் வந்து நிற்கும் போது உங்க பெண்ணுக்கு பேச்சு வரும்னு அவனே பேச்சு வந்துடுச்சு. இப்ப அந்த கதையோட நீதி என்ன அப்படின்னா, நமக்காக பிரார்த்தனை செய்யறதுல எந்த பலனும் இல்லை. அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை செய்யும் போது எவ்வளோ பெரிய பலன்கள் கிடைக்குது அப்படின்றது தான் இந்த கதையோட நீதி.
நம்ம அன்பே சாயில பல வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கோம், பிரார்த்தனைகளை மூன்று வகையா பிரிக்கலான்னு. ஆனா யாரும் கேட்கலையே. முதல்ல நாம என்ன பண்ணணும்? உலகத்துக்காக பிரார்த்தனை பண்ணணும். உலகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? தீயவர்கள் நல்லவர்களா மாறணும். அதுதான் இப்போ உலகத்தோட பிரச்சனையா இருக்குது. தீயவன் தான் ஒரு வாழ்க்கையில அத்தனை கஷ்டத்தையும் அத்தனை பேருக்கும் கொடுக்குறான். ஸோ தீயவன் நல்லவன் ஆயிட்டா உலகத்துல கிரைம்ஸே இருக்காது, குற்றங்களே இருக்காது. ஸோ நாடு அமைதியா இருக்கும். முதல் யுகத்துல நாடு எப்படி இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா வீட்லேயும் கதவுக்கு வீ அதாவது வீட்டுக்கு கதவே இருக்காது. எல்லா வீட்லேயும் வைரம் வைடூரியம் அத்தனையும் இருக்குமா. இன்னைக்கு அப்படியா இருக்குது? பத்து நாள் வீடு தனியாக ஒரு வீடு எடுத்து பூட்டி இருந்தா பதினோராவது நாள் இந்த வீடு உடைக்கப்பட்டு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்குது. ஸோ தீயவர்கள் பெருகிட்டாங்க. ஸோ தீயவர்களை திருத்தி நல்வழிப்படுத்தி அவர்கள் நல்லவர்களாக கொண்டு வரணும். இந்த மாதிரியான பிரார்த்தனைகள். அடுத்தது குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை. ஏன்னா இப்போ அடுத்த கட்டமே அப்படிதான் இருக்குது. குழந்தைகளும் பெண்களும் மோசமான, உங்களுக்கே தெரியும், அதை நான் சொல்றதுக்கு கூட ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஸோ அதுல இருந்து அவங்கள காக்கணும். அப்போ தீயவர்கள் நல்லவர்களாயிட்டாவே போதும் இல்லையா? ஸோ அது மாதிரி. அடுத்தது உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களோட பிரார்த்தனைகள். உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களும் யாரு? அன்பேசாய் குடும்பம், உங்க உறவுகள், உங்க நண்பர்கள், இவங்களுக்கான பிரார்த்தனை. அடுத்தது தான் உங்களுக்காக. ஸோ இந்த மூன்று வகையான பிரார்த்தனைகள் நம்ம சொல்லியிருக்கோமா இல்லையா அன்பே சாயில? அப்போ இந்த கதையை விஷ்ணு சாய் சொல்லும்போது எனக்கு உடம்பு மெய் செலுத்துது. நாம இப்படிப்பட்ட விஷயத்தை தானே பிரார்த்தனைகளை செய்ய சொல்லியிருக்கோம் அப்படின்னு I think two thousand நைன்டீன்லேயோ two thousand நைன்டீன்லேயோ நம்ம சொல்லிட்டோம். அன்பே சாயில வந்து நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அதை தேடுறதுக்கு உங்களுக்கு சத்தியமாக நேரம் இருக்காது. இப்போ என்ன ஆகுது, அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை செய்யும்போது நம்ம வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்குது. அப்போ இதுவும் நமக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயமா இங்க இருக்குது. இதை எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இனி மென்மேலும் உயருவீர்கள். ஸோ உங்களுக்கு நேற்று யார் யாரெல்லாம் இன்னொரு வெறும் நாற்காலியை போட்டு சாயப்பா இருக்காருன்னு நினைச்சு டிஸ்கஷன் பண்ணலையோ அவங்க நம்புனா பண்ணுங்க, நம்பலைன்னா தயவு செய்து பண்ணாதீங்க. எப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது, அதெல்லாம் வராது, அதெல்லாம் கிடைக்காதுன்னா அது உங்கள் விருப்பம். இல்லை பண்ணுற எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து லைஃப்பில் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருந்தால் தான் இன்னும் பத்து பேர் நல்லா இருப்பாங்க அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சுன்னா உடனே செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை மாறும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். விஷ்ணு சாய்ராம் இந்த கதையை சொன்னதுக்காக நன்றிகளை சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.